அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இந்த அறிகுறி இருந்தால் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டார். நம்ம கோவில்ல போய் நிறைய வேண்டுதல் வைப்போம். அதுல சில வேண்டுதல் பலிக்கும், சில வேண்டுதல் பலிக்காம போகும். நம்ம வேண்டும் போதே நம்ம வேண்டுதல் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு தெரிந்து கொள்றதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. அது எவைங்கிறத பற்றி நம்ம பார்க்கிறோம். முதலாவது, நம்ம கோவிலுக்கு போறோம். நம்ம கோவிலுக்கு போகும்போதே நம்ம முதல்ல தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, நம்ம ஒரு தேவைக்காக கோவிலுக்கு போறோமா, இல்ல கடவுளை பார்க்கறதுக்காக போறோமா, இல்ல மன நிம்மதிக்காக போறோமான்னு. எதுக்கு போனாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது அமைதியா இருக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது வந்து மொபைல் பார்த்துட்டு மொபைல்ல தேவையில்லாத விஷயங்களை மனதை அலைப்பாய் விடுறது, இல்ல அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசுறது, நண்பர்களோட பேசி ஜாலியா சந்தோஷமான மனநிலை இருக்கிறேன்னு நண்பர்களோட ரொம்ப பேசிட்டு போவாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம உடம்புல நம்ம வாங்குறத தவற விட்டுறோம். சோ இந்த தப்பை இனிமேல் பண்ணாதீங்க. கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா முதல்ல அமைதியான மனதை ஒருநிலைப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை முதல்ல உடம்புக்கு கொண்டு வாங்க. அந்த அலைகள் அதிர்வலைகள் உங்க உடம்புல ஏறினாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்கள் தெரியும். அதன் பிறகு நீங்க வேண்டுதல் வைக்க போறீங்க. கடவுள் கிட்ட போய் கட கட கடன் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு வேண்டாம உங்களுக்கு என்ன தேவையோ அதை முழுமையாக உங்களை நீங்க கடவுள் கிட்ட அர்ப்பணித்து அர்ப்பணிப்போட முழுமையா மனமுருகி வேண்டுங்க. அப்படி மனமுருகி வேண்டுனீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களையும் அறியாமல் உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும். அந்த நிலை நீங்க அடைஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேறும். அடுத்தது, நீங்க மனமுருகி அர்ப்பணிப்போட வேண்டும் போது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோவில் மணி அடிக்கணும். அதாவது நீங்களாவே வாலண்டரியாவோ இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ல அடிக்க கூடாதுங்க. யாரோ ஒருத்தர் எதர்ச்சியா அந்த மணி அடிச்சாங்க, அந்த நேரத்துல உங்க வேண்டுதல் வைக்கும்போது அடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வேண்டுதல் நிறைவேறும். அதற்கு இதுவும் ஒரு அறிகுறி. அடுத்தது, இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் கோவில் மட்டும் கிடையாது, உங்க வீட்டிலையும் நீங்க வீட்டிலையுமே பூஜை பண்ணும் போதோ அல்லது கோவிலுமே சாமி கும்பிடும்போது சாமியில இருந்து ஒரு பூ விழுந்துச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி விழுகிறது வலது பக்கம் விழுந்தாலும் சரி இடது பக்கம் விழுந்தாலும் சரி ரொம்ப வேகமாக உங்க வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து சாமி மேல இருந்து பூ விழுகுது, இது அபசகனம் அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. சாமி மேல இருந்து பூ விழுகிறது வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம். நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா கடவுள் நமக்காக கொடுக்கிறாரு. நம்ம வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைவேறும் அப்படிங்கிறதுக்கு கடவுளே நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் தான் இது. சோ இந்த மாதிரி நடந்தா இது நல்லதுக்குன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதுவும் இந்த மாதிரி பூலா விழுந்தா ரொம்ப வேகமாக நிறைவேற ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையோட கோவிலிருந்து வாங்க. இனிமேல் நீங்க கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன முறையில வேண்டுதல் வைங்க. அப்படி வேண்டுதல் வைக்கும் போது அங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் கவனிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க வேண்டுதல் ரொம்ப வேகமாக நிறைவேறும். நன்றி, வணக்கம்.